World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓம் ஸ்ரீ யோக நவசக்தியம்மன் அருளாசி பீடம் கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூரில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ஊட்டி, அதாவது மேட்டுப்பாளையம் போகிற வழியில் ப்ரெஸ் காலனின்ற இடத்துல நம்ம ஆசிரமம் அமைஞ்சிருக்குது. ஆலய பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஆசிரமத்திலேருந்து தான் அம்மா சிவசக்தி அம்மா பேசுகிறேன். அம்மா வந்து முகம் பார்த்து ஜாதகம் சொல்கிறது. முகம் முகம் அதாவது அம்மா சொல்வேன், அதாவது சட்டியில் இருந்தால் தானே ஐப்பில் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க முகத்தில் என்ன இருக்கோ அதுதான் அவங்க லைஃப் ஸ்டைலாக இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி அம்மா முகம் பார்த்து ஜாதகம், அவங்க முகமே அவங்களுக்கு ஜாதகன்ற மாதிரி அம்மாவுடைய இது. இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கக்கூடியது என்ன விஷயம்னா, குழந்தையின்மைக்காக அம்மா நாங்கள் வந்து டெஸ்ட் பேபி பார்த்துட்டோம், இல்லை தத்தெடுக்கலான்னுட்டும் பார்த்துட்டோம், நாங்களும் நிறைய எங்களுக்கான ட்ரீட்மெண்ட் நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்துட்டோம். ஆனால் ஏன்னும் தெரியல எங்களுக்கு சந்தான பாக்கியன்றது ஜாதக பிரகாரம் பார்த்தோம்னா எல்லாருமே சந்தான பாக்கியம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இன்னும் எதுவும் கை கூடலை. இதுக்குண்டான காரணங்கள் என்ன? நாங்கள் எடுக்காத மருந்து கிடையாது. மருத்துவத்தால் பார்த்தோம்னா எங்களுக்கு நல்ல உடம்பு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருந்து ஏன் சந்தான பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கலன்றவங்களுக்கு உண்டான வழிமுறைகள் இது. அப்போது இந்த சந்தான லக்ஷ்மி பூஜை அப்படின்னு ஒன்று இருக்குது. சந்தான லக்ஷ்மி பூஜைன்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு சந்தான லக்ஷ்மியை உருவாக்கணும். எப்படி உருவாக்குறது? ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வைக்கிறதா? இல்லை. சந்தான லக்ஷ்மியை ஒரு பெரிய இந்த பூவெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு பவுல் பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு அதில் முக்கோணம் இது ஒரு பீடம் மாதிரி ஒன்று வைக்கணும். அந்த தண்ணிக்குள்ளே மூணு கால் வச்ச ஒரு பீடம், அதில் தண்ணி இருக்கணும். அதுலேயே நம்ம முக்காளி வைக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த முக்காளியை அதுக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு அதில் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே ஒரு கலசம் வைக்கணும். ஃபஸ்ட்டு டே கலசம் வைக்கும்போது யாரானா அவங்க பக்கத்தில் கோயில் பூஜை பண்ணுறவங்க இருந்தால் அவங்கக்கிட்ட போயிட்டு நூல் சுற்றி, ஏன் நூல் சுற்றி தான் வைக்கணும் அப்படின்றோன்னா, கலசம் வந்து சாதாரணமாக உடம்பு, கலசத்துக்கு சுற்றுற நூல் வந்து நம்மளுடைய நாடி நரம்புகள், அதுக்குள்ளே நம்ம தீர்த்தப்படி ஏலக்காய் பச்சை கற்பூரம்லாம் போட்டு தண்ணி ஊற்றுவோம். ஆனால் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது சந்தான லக்ஷ்மிக்காக பண்ணுறதுல. பச்சரிசி காயின் போடணும்.
ஒரு ரூபா காயின் போட்டு மஞ்சள் குங்குமம் தாலிக்கயிறு மஞ்சள் கொம்பு இந்த மாதிரி வெள்ளையில் எல்லாமே அதுக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் மாவிலை வச்சு நம்ம தேங்காய் வச்சு கலசமாக உருவாக்கணும். இதை உருவாக்கிட்டு இதுக்கு கட்டக்கூடிய துணியாகப்பட்டது டார்க் பச்சை, வெத்தலை பச்சை, வெத்தலை பச்சையில் ஒரு ஜாக்கெட் பீஸ் வாங்கி அம்மாவுக்கு மேலே போடணும். இதை போட்டுட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை மாவிலையும் ப்ளவுஸும் மாற்றிக்கலாம். அரிசியை வந்து மாதத்துக்கு ஒரு நாள் மாற்றிக்கலாம். அதுக்கு சந்தான லக்ஷ்மி அப்படின்னு பேர் வைக்கணும். இந்த சந்தான லக்ஷ்மின்னுட்டு அதுக்கு பேர் வச்சுட்டு அதுக்கு நம்ம வந்து தண்ணியும் மாற்றிக்கணும். அந்த தண்ணிலையும் பச்சை கற்பூரம் இருக்கணும். அதுக்கு முன்னாடி ரெண்டு அரச இலை, ரெண்டு இலைகளில் கணக்கு கண கணக்கு வச்சுக்கணும். மூணே இலை தான் வைக்க போகிறோம். ரெண்டு அரச இலை, ரெண்டு வேப்ப இலை, ரெண்டு வெத்தலை, பாக்கு ரெண்டு. இதை வச்சுட்டு அதுக்கு மேலே செவ்வாழை பழம் ரெண்டு. செவ்வாழை பழத்தில் இந்த நெகம் இருக்கு இல்லையா, இந்த நெகம் படாமல் அதை அழுத்தி ஓட்டை போடணும். அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றணும். ஏன் நம்ம செவ்வாழை பழத்தில் விளக்கேற்றுறோம் அப்படின்னா, வாழையடி வாழையாக வளரணும் அப்படின்னு பெரியவங்க முன்னோர்கள் எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க இல்லையா. அந்த வாழைன்றதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதில் நீங்கள் விளக்கேற்றிட்டு இரண்டு விளக்கு மண் அகல் விளக்கு தான் ஏற்றணும். ஒன்றுத்தில் நெய்யும் ஒன்றுத்தில் தேங்காய் எண்ணெயும் வச்சு ஏற்றணும். நெய் ஏற்றுறது சந்தான லக்ஷ்மி விளக்கு. இதை ஏற்றி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஓம் ஸ்ரீம் சந்தான லக்ஷ்மியை வஷி வஷிய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லணும். இதை சொல்லி நீங்கள் தொடர்ந்து அந்த சந்தான லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணும் காலங்களில் வாய்ப்பு கிடைக்கிறவங்க அவங்க வீட்டில் வாழை மரம் இருந்தால், பூ வாழை மரம், பூம்பழம், பச்சை வாழை மரம் இல்லை, பச்சை பழம் இருக்கு இல்லையா, அந்த மரம் கிடையாது, பூம்பழம் பூக்கிற மாதிரி அந்த மாதிரி வாழை மரம் இருந்தால் அந்த வாழை மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது அடியிலையும் இதே மாதிரி வெத்தலை பாக்கு வச்சு அங்கே அகலில் விளக்கேற்றிட்டு வரணும். இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம விளக்கேற்றிட்டு வரும்போது சந்தான லக்ஷ்மியினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சி தடைகளை விலக்கி நம்மளுக்கு சந்தானம் கிடைக்கிறதுக்கு அருள் புரிவாங்க. இந்த சந்தான லக்ஷ்மிக்கு பூஜையும் பண்ணிவிட்டு அதே போல் அரச மரம் இருக்கு இல்லையா, வேம்பு அரசம் இருக்கிற இடத்துல ரெண்டு பேரும் நூற்றி எட்டு நாளைக்கு அந்த மாதவிடாய் காலங்களை விட்டுட்டு கணக்கு வச்சுக்கலாம், தப்பில்லை. அப்போது நூற்றி எட்டு நாளைக்கு தொடர்ந்து, அதாவது எல்லாமே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும், சுத்த பத்தமாக செய்யணும்.
பனிரெண்டு சுற்று சுற்றணும். பனிரெண்டு சுற்று சுற்றிட்டு பன்னிரெண்டு கற்பூரம் ஏற்றணும். பன்னிரெண்டு கற்பூரம் ஏற்றி இந்த வேம்பு அரச மரத்தை நீங்கள் காலையில் சுற்றிட்டு அந்த கொழுந்து கிடைச்சா வாயில் போட்டு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே அதை சாப்பிட்லாம். கொழுந்தை மட்டும் சாப்பிட்ணும். ஒரு இதை வந்து ஒரு கோலி சைஸ் உருண்டையாக அரைச்சி அப்படியே வாயில் கூட போட்டுக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்களன்னா நிச்சயமாக உங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். இந்த காலங்களில் அந்த அரசம் இலை கீழே உதிரிடுது இல்லைங்களா, அந்த உதிர்ற இலையை எடுத்து காஞ்ச இலையை எரித்து சாம்பலாக்கிட்டு ஓம் நமக் சிவாயா சொல்லிவிட்டு அதை வந்து இல்லை சிவா அப்படின்னு கூட சொல்லலாம். அதை ப இது பண்ணி நம்ம விபூதியில் கலந்து அதை அந்த நெத்தியில் வச்சுட்டு வரணும். இந்த நாற்பத்தி எட்டு நாளைக்கு நூற்றி எட்டு நாளைக்கு மாத்திரம் இதை வச்சுட்டு வரலாம். அதுக்கப்புறமாவும் தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், தப்பில்லை. ஒன்று வாழை மரத்துக்கு விளக்கேற்றுறது, இன்னொன்று சந்தான லக்ஷ்மியை வீட்டில் வைக்கிறது, இன்னொன்று அரச மரத்தை நம்ம சுற்றுறது. இதை நம்ம கரெக்டாக செய்துட்டு வந்தோம்னா நிச்சயமாக சந்தானம் வம்ச விருத்தியாகும். நம்மளுக்கு என்ன குறை இருக்கோ அதுக்குண்டான வழி கிடைக்கும், சந்தான பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? இந்த பூஜையை தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்களன்னா இந்த பூஜை செய்கிற காலங்களில் எலுமிச்சம்பழம் சாதம் தானமாக கொடுத்துட்டு வரணும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்களன்னா நிச்சயமாக சந்தான பாக்கியம் கிடைக்கும். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு.